உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா மாத பலன்கள். மாத பலன்களாகப்பட்டது ஒவ்வொரு ராசிக்கும் பேசிட்டு இருக்கிறோம். இப்ப கடைசி ராசியான மேன ராசிக்காரங்களுக்கு இந்த மாத பலன் எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்போ மாதத்துல கிரக அமைப்புகள் ஆகப்பட்டது மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அதை ஃபர்ஸ்ட் பார்க்கலாங்க. மீன ராசி ராகு பகவான் இருக்கிறாங்க. இந்த மாதம் ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு மேல புதன் பகவான் வந்துருவாங்க. அதுக்கப்புறமா ஆகப்பட்டது ராசிக்கு இரண்டாம் இடமான மேசத்தில் குரு பகவான், ஏழாம் இடமான கன்னியில் கேது பகவான், பதினொன்னாம் இடமான மகரத்தில் சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், பன்னெண்டாம் இடமான கும்பத்தில் சனி பகவான், சூரிய பகவான், புதன் பகவான் இருக்காங்க. அந்த புதன் பகவான் மாறிடுவாங்க. அதே சமயத்துல இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உச்சமடைஞ்சு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த உச்சமடைஞ்சு உங்களுடைய இரண்டாம் இடத்து அதிபதியும் ஒன்பதாம் இடத்து அதிபதியுமான செவ்வாய் பகவான் உச்சமடைஞ்சு பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல சனியுடைய வீட்டுல இருக்கிறாங்க. யாருக்கு? மேன ராசிக்காரங்களுக்கு. அப்ப இந்த மேன ராசிக்காரங்களுக்கு இரண்டாம் இடத்து அதிபதியும் ஒன்பதாம் இடத்து அதிபதியும் ஆனா செவ்வாய் பகவான் உச்ச பலம் அடைஞ்சு பதினொன்னாம் இடத்தில் இருக்கிறது மிக பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில அவர் இருக்கிறாரு. அப்ப அந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது உடம்புல ஓடக்கூடிய ரத்தம் சம்பந்தப்பட்டது, பூமி காரகன், சகோதர சகோதரிகளுக்கு காரகன், இந்த மாதிரி தன்மைகளை இந்த மாதிரி காரகத்துவம் அது பெற்றிருக்கிறது. அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மீன ராசியில பிறந்தவங்களுக்கு சகோதர சகோதரிகளுக்கு இது நாள் வரையிலும் இருந்து வந்த பிரச்சனைகள் ஆகப்பட்டது சமாதானமாகி ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு வாழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இப்போ உங்களுடைய சகோதரி உங்களுடைய அக்கா தங்கச்சிகளுக்கு மீன ராசிக்காரங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்க அக்காவுக்கோ உங்களுடைய தங்கச்சிக்கோ அவங்க ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செய்யணும். அப்ப அவங்க ஒரு புடவையே ஆசைப்படுறாங்க, அந்த புடவையை நீங்க வாங்கி இந்தாக்கா அப்படின்னு சொல்லி மனசார சந்தோஷமாக கொடுத்தால் உங்களுக்கும் இதன் மூலியமாக நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லை அவங்க ஒரு ஐநூறு ரூபாய் கேட்கறாங்க, ஒரு இரநூறுவா கேட்கறாங்க, இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சீங்கன்னா இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து பார்க்க போனா நல்லது நடக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, இந்த செவ்வாய் பூமிகாரகன் சொன்னேன். அந்த பூமிகாரன் ஆப்பட்டது பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த பதினொன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த பூமிகாரகன் உங்களுக்கு நல்லதே செய்வார். அப்ப வந்து உங்களுக்கு வந்து பூமி நீங்க சொத்தா வாங்கி போடலாம். அது போக உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறதுக்கு இடம் இல்லை, இருக்கிற கட்டுறதுக்கு வீடு இல்லை, அப்படிப்பட்டவங்களுக்கு இப்ப இந்த காலகட்டத்துல வீடு அமையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சொந்த வீட்டுல நீங்க உட்காரக்கூடிய நேரகாலங்கிறது வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல பூமி வாங்கலாம், வீடு வாங்கலாம். வீடு காசு பணம் வச்சிருந்து கூட இத்தனை டயத்துல வந்து பார்க்க போனா இவ்வளவு நாளா நாம் வந்து வீட்டைக்கு அந்த வீடை எதிர்பார்த்தும் அந்த வீட்டை போய் பார்த்தும் அந்த வீட்டுல ஏதோ ஒரு குறை இருக்குது எனக்கு அமையல, பூமி பார்த்தாலும் பூமியில ஏதோ ஒரு குறை இருக்குது அமையல அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக வீடு அமையும். அப்போ வந்து மீனராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பூமி அமையக்கூடிய அளவுக்கு, ஒரு வீடு அமையக்கூடிய அளவுக்கு, ஒரு வீடு கிரகசம் கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அது போக தனாதிபதி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பாக்கியாதிபதி ஒம் பதினொன்னாம் இடத்துல உச்சபலம் அடைகிறதுனால உங்களுக்கு வந்து பணம் வரக்கூடிய வழிகள் தாராளமாக இருக்கும். அப்ப அந்த பணமாகப்பட்டது வரும். அந்த வந்த பணத்தை நம்ம மிச்சம் பண்ணி வைக்க முடியாது. அப்போ இந்த பணம் வந்துச்சுன்னா இந்த பக்கம் அந்த பணத்துக்கு உண்டான தேவைகள் இருக்கும். அப்ப பணம் வர்றதும் தெரியாது, போறதும் தெரியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இப்ப இந்த காலகட்டத்திலையும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. போன மாசமும் இப்படித்தான் இருந்துச்சு. ஆனா போன மாதத்தை விட இந்த மாதத்தில் பண வரவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்படி பணம் வந்தாலுமே உங்களுக்கு வந்து பார்க்க போனா நிற்பது கொஞ்சம் கஷ்டம். அப்போ வந்து உங்களுக்கு வந்து சுப விரைய செலவுகள் செய்து கொள்வது ரொம்ப நல்லது. அப்ப அந்த சுப விரைய செலவு செய்வதனால கண்டிப்பாக நீங்க வந்து அந்த பணமாகப்பட்டது அந்த சுப விரைய செலவுக்கு பயன்படுத்திக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, நீங்க ஏதாவது ஒரு லேண்ட் வாங்கலாம், ஏதாவது வந்து பார்க்க போனா கல்யாணம் அப்படிங்கிறதுக்கு நீங்க பண்ணக்கூடிய சூழல் உருவாகலாம். இல்லை வந்து ஒரு காது குத்து, இது மாதிரி வந்து பார்க்க போனா நம்ம நம்ம வீட்டு விசேஷங்களுக்கு நாம கண்டிப்பாக சுப விரய செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இது மட்டும் இல்லைங்க, அவங்க தனாதிபதி உங்களுக்கு உச்சபலம் பெறுவதால் உங்களுக்கு தனம் வரக்கூடிய வழிகள் நல்லா இருக்கும். அதை பயன்படுத்திக்கிறது உங்க கையில இருக்குது. இப்போ இந்த ஏழரை சனியுடைய இப்போ ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கிறீங்க. இப்போ இந்த ஆரம்ப காலகட்டத்தில் இந்த ஏழரை சனியில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஏழரை சனியினால சில பாதிப்புகள் கண்டிப்பாக வரும். அதே சமயத்தில் சனி பகவான் ஆப்பட்டது பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி வீட்டில் இருக்கிறதுனாலையும் ஓரளவுக்கு தான் உங்களுக்கு வந்து அந்த ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்கும் மொழியோ கண்டிப்பாக முழுசாக பாதிப்புகள் இருக்காது. இதை நீங்க நம்புங்க. அதே சமயத்துல இந்த ஏழரை சனியில நீங்க வந்து சொத்து வாங்குறது நல்ல விஷயம். அதே சமயத்துல இந்த மீனராசியில பிறந்தவங்களாப்பட்டது கடந்த காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்காமல் எதிர்பார்த்த காரியங்கள்ல எல்லாமே தடைகள் உருவாகி நீங்க எடுத்த முயற்சிகளும் வந்து பார்க்க போனா எதுவுமே நடக்காமல் கடன்பட்டு அதுல கஷ்டப்பட்டு ஒரு வியாபாரம் சரிப்பட்ட முறையில் நடக்காமல், வெளிநாடு போறோம்னா வெளிநாடு போக முடியாமல், இன்னைக்கு வந்து குடும்பத்தோடையும் சந்தோஷமாக மன நிறைவோடு இருக்க முடியாமலும் எல்லா விதத்திலையும் கஷ்டப்பட்டீங்க. அப்படி அந்த கஷ்டங்கள் வந்துட்டு இருக்குதுன்னா அந்த கஷ்டத்திலிருந்து விடுதலையா இருக்க எங்களுக்கு வேற வாய்ப்பே இல்லையா? வேற எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்காதா? இப்ப இந்த ஏழரை சனியாலதான் இவ்வளவு பாதிப்புகள் வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க. இதே ஏழரை சனி காலகட்டங்கள்ல கூட அவங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு வந்து சாதகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் கூட எந்த ஒரு பெரிய கெடுதலும் உங்களுக்கு வராது. அப்ப அந்த தசா புத்திகள் நம்ம ஜாதகத்துல நம்மளுக்கு நடக்கக்கூடிய ஜாதகத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் மூலியமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். அப்ப உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் நல்லா இருக்குதா இல்லையா அப்படின்னு பாத்துக்கிறது ஒரு நல்ல விஷயம். அதை பார்த்துட்டு ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தா ஆரம்பிக்கலாம், இல்லை பிசினஸ் வேண்டான்னு விடுற மாதிரி இருந்தா விட்டுறலாம். அப்ப அதுக்கு வந்து நமக்கு நேர காலங்கள் தான் முக்கியம். அப்ப அந்த நேர காலங்கள் நமக்கு சரியா இருக்குதா தவறா இருக்குதான்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்ப வந்து பார்க்க போனா உங்களுக்கு அந்த சனி பகவான் ஆப்பட்டது அதிகமாக பாதிப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா சனி பகவான் ஆட்சியா இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனைகள் கொடுக்க மாட்டாங்க. அதே சமயத்துல முப்பது வயசுக்கு மேல ஒரு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுல இருக்கிறவங்களுக்கு இது ரெண்டாம் சொத்து ஏழரையா இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும். இந்த முப்பது வயசுக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தொழில் ரூபத்துல பிரச்சனையை கொடுக்கும், படிக்கிற படிப்புல பிரச்சனையை கொடுக்கும், திருமணம் செய்வதில் பிரச்சனையை கொடுக்கும். இப்ப இந்த மாதிரி சில பிரச்சனைகள் அப்படிதான் அவங்களுக்கு வரும். அப்ப அந்த மாதிரி காலகட்டத்துல அவங்க பார்த்து அதை தெரிஞ்சு அந்த விபரத்தை புரிஞ்சு நடந்துக்கிறது நல்ல விஷயங்கள். அப்ப அதே சமயத்துல இந்த மீனராசிக்காரங்களுக்கு இப்ப திருமணம் செய்யறீங்கன்னா அஷ்டம சனி இருக்கிறவங்க, கண்டக சனி இருக்கிறவங்க, ஏழரை சனி இருக்கிறவங்க, அதுல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் செய்ய வேண்டாம். இப்போ வந்து நீங்க சனியில பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு சனியில பாதிக்கப்பட்ட ராசியவே நீங்க திருமணம் செய்ய வேண்டாம். அப்படி செய்யாமல் இருப்பது நல்ல விஷயம். அப்ப இது போக பாத்தீங்கன்னா இந்த மீனராசியில இருக்கிறவங்க எப்பாடுபட்டாவதும் இந்த மாதத்துல உங்களுக்கு அந்த கிரக அடைவுகள் நல்லா இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஸ்தானத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உங்களுக்கு வந்து பார்க்கும் இந்த போர் போடுறது, ரெண்டாவது இன்ஜினியரிங், இந்த பில்டிங் செய்யறது, இந்த ரோட்டு வேலை செய்யறது, இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மேலோட்டமான வேலைகள் செய்யறவங்க, கடினமான வேலைகள் செய்யறவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு சில விஷயங்கள்ல கண்டிப்பாக நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, இப்ப இந்த மீனராசியில் பிறந்தவங்க குருவுடைய ஆதிக்கம் படைத்தவர்கள். அப்போ அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் இந்த கஷ்டங்கள் எல்லாமே தெய்வமே நீயே பார்த்துக்கோ அப்படின்னு வந்து பார்க்க போனா தெய்வத்துக்கிட்ட விட்டுட்டு அவங்க உஷப்பான்னு உட்காந்துக்கிறாங்க. இது மாதிரி வந்து பார்க்க போனா உங்களுக்கு இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது கண்டிப்பாக மன கஷ்டம் உங்களுக்கு ரொம்ப இருக்கும். அப்ப அந்த மன கஷ்டத்தினால அந்த மன விரக்தி வரும். இந்த ஏழரை சனினால இவ்வளவு பாதிக்கப்படுமா அப்படிங்கிற சூழ்நிலைகள் உருவாகும். அதை பத்தி நீங்க பயப்பட வேண்டாம். இந்த ஏழரை சனி பெருசா பாதிக்காது.
இப்போ மீனராசியில் மீனராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கும்பிட வேண்டிய தெய்வம் எடுத்துட்டீங்கன்னா குரு பகவானை கும்பிட்டு வாங்க. அது மட்டும் இல்லைன்னா உங்களுக்கு வந்து இந்த செவ்வாய் பகவானை, திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை பற்றி நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிற உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.